ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு வழியாக சிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சத்யா வந்து சிட்டிக்கிட்டேருந்து விலகிட்டான். இப்போ வந்து சிட்டிக்கு இவங்க எல்லாரும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி வந்துடுச்சு. இப்போ ரோஹிணி அவங்களோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக சிட்டிக்கிட்ட ஹெல்ப் கேட்டு போகிறாங்க. அப்போ சிட்டி வந்து அவங்க மாமியார் பணத்தை கொஞ்ச நாள் முன்னாடி திருட்டு போச்சு இல்லை, அது திருடினது சத்யா தான், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அவங்க உடனே ஷாக் ஆகிடுறாங்க. என்னது உண்மையாவா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், இப்போ அதை பற்றின ஆதாரம் வந்து முத்துவோட ஃபோனில் இருக்குது, அது எனக்கு வேணும், அதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களை மிரட்டுறவனா உங்கள் கிட்டே வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி வந்து ரோஹிணிகிட்ட டீல் பேசுகிறான். இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ ஏன் இதை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கவும், அதுக்கு எனக்கு பர்சனல் காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி வந்து சொல்கிறான். இதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு இந்த டீலை நான் முடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சும்மாவே அவங்க வந்து ஓவராக பண்ணுவாங்க. இதில் மீனாவை பழி வாங்கணுன்னா அவங்களுக்கு சொல்லியாக கொடுக்கணும். உடனே கோயிலேருந்து வந்த அத்தை உங்கள் பேரில் பூஜை பண்ண உங்களுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட சொல்லிவிட்டு மீனா கிட்ட உங்களுக்கு தான் கொஞ்சம் டைம் சரியில்லை பார்த்து இருந்துக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கடுப்பேற்றுறாங்க. முத்து வந்து நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு எப்போ நல்லா தான் நடக்கும், சாமியார் பேச்செல்லாம் கேட்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி நோஸ் கட் பண்ணுறாரு. எனக்கு என்ன மீனாவோட நல்லதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. மீனா உடனே ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. நீ இதை பற்றிலாம் நினச்சி ஃபீல் பண்ணாத, சும்மாவே ரொம்ப இழுக்கும், அதுக்கு தான் அது ஏதோ சொல்லிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனா சமாதானப்படுத்துறாரு. அடுத்து அவங்க வேலைக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தனியாலாம் போகக்கூடாது, உன்னை நான் தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஸ்ருதி அந்த டைம் பார்த்து கிச்சனுக்கு வராங்க. பரவாயில்லையே, ஹஸ்பண்ட்லாம் அப்படி தான் இருக்கணும், ஒய்ஃபுக்கு ஒன்றுனா டேக் கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்குது வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.